வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி தக்காளி கடைசல் குக்கரில் ஈஸியாக செய்யலாங்க, அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. இதுக்கு பதிலாக பட்டை சோம்பு கூட போடலாம். ஒன்று கடுகு உளுந்தம்பருப்பு போடலாம், இல்லாட்டி பட்டை சோம்பு போடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சூப்பராக தான் இருக்குங்க. சீரகம் போட்டுக்கிட்டு ரெண்டு. இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வரமிளகா ரெண்டு, பச்சை மிளகா ஒன்று சேர்த்திருக்கிறேன். ஒன்று ரெண்டு கூட சேர்த்துக்கலாம் சேர்த்திக்கலாம். காரத்தை பொறுத்து சேர்த்திக்கலாங்க. பூண்டு சும்மா ஒரே ஒரு பல்லு தட்டி போட்டிருக்குறோம். அவ்வளோ. இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு ஆறு தக்காளி சேர்த்திருக்கிறேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாதத்துக்காக நான் செஞ்சேன். சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு குழம்பு வச்சுக்கிட்டோம்னா மூணுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன், உப்பு போட்டுக்கிட்டேன். தக்காளி சேர்த்துட்டு மசால் தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கணும். மசால் தூள் என்ன சேர்த்துறேன்னா குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது ரெண்டு தான் நான் சேர்த்திருக்கேங்க. ஏன்னா மிளகாயே போட்டிருக்கிறோம் நம்ம, அதனால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து பாத்திரத்துலேயும் செய்யலாம் இதே மாதிரியே. ஆனால் குக்கரில் செய்யும்போது என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடும். அப்புறம் டக்குன்னு செய்யலாம். மெயினாக நான் டக்குன்னு செய்யறக்கா, ஏன்னா நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு ருமட்டாய்டு இருக்குது, மூட்டு வலி இருக்குது. ரொம்ப நேரம் அடுப்புக்கிட்டு நின்றுட்டு உங்களுக்கு செய்ய முடியாது சமையல். அதனால் நான் வந்து ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத செய்வேன். ஆனால் இதனால் டேஸ்ட் மாறுமா அப்படின்னா டேஸ்ட் மாறாதுங்க, சூப்பராக தான் இருக்கும். நான் செய்கிற ரெசிபிஸ் எல்லாமே ஈஸி டேஸ்ட்டு ரெசிபிஸ் தாங்க. ஏன்னா டேஸ்ட்டாக இல்லைன்னா நானே சாப்பிட மாட்டேன். அப்புறம் ஈஸியாக இருக்கும். மெயினாக ஈஸியாக எதுக்குன்னா ரொம்ப நேரம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. என்ன மசால் தூள் மட்டும் நான் அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னுமே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அது நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்குறேன். குழம்பு மிளகாய் தூள் கொடுத்துருக்குறேன், கறி மசாலா தூள் கொடுத்துருக்கேன், ரசப்பொடி கொடுத்துருக்கேன். இன்னும் புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்காக நான் வந்து இன்னியும் கொடுக்குறேன். பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி கடைசல் அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம குக்கரில் வைக்கிறோம், நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வச்சிட்டோம். முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டேன், மறுபடியும் கூட பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம். விசில் போட்டு விட்டோம். நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் திக்காக இருந்தால் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணியாட்டு இருக்கும்போது தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்கும். இவ்வளோதான் வித்தியாசங்க. நமக்கு எப்படி தேவையோ அப்படி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்துட்டோம். ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டோம்னா நல்லா வெந்து வந்துடுங்க தக்காளி. சும்மா நான் பருப்பு மத்து வச்சு நாலு சுற்று சுற்றினோம்னா போதும், கடைஞ்சிரும். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு வந்து அதான் மூட்டு வலி இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் கடையிறதெல்லாம் கஷ்டங்க. அதனால் இந்த மாதிரி வச்சு பழகினேன். இது நல்லா இருந்தது, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது, ஈஸியாக இருந்ததுங்கிறதுனால இதையே அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவசரத்துக்கு இந்த மாதிரி வச்சுருங்க.
உங்களுக்கு என்னோட இந்த SUVAI six channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏகப்பட்ட வீடியோஸ் கொடுத்துருக்குங்க. ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் என்னோடய சமையல் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. டேஸ்ட்டாக இருக்குமாங்கிறது நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியுங்க அது டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு. அப்புறம் என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். அதுவும் சூப்பர் சூப்பர் ஈஸியான கோலங்கள் தாங்க அந்த சேனல் இருக்குது. We vlogs இருக்கும், சூப்பராக தான் இருக்குங்க. அதுவும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.